ஒருவர் உன்னை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் பிடித்துவிடும் என்று நினைத்து விடாதீர்கள். இன்று பிடித்தவர்களுக்கு நாளை பிடிக்காமல் போகலாம். இன்று நீ யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் பின்பு உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும். சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்பார்த்தது நடக்காமல் போவதும் எதிர்பார்க்காதது நடப்பதும் தான் வாழ்க்கை. இதை புரிந்து கொள்பவன் வாழ்க்கையை வெல்கிறான். புரிந்து கொள்ளாதவன் வாழ்க்கையை இழக்கிறான். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையேல் வார்த்தைகளாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் அர்த்தமில்லாமல் போய்விடும். கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் நீங்கள் முட்டாள்களிடமிருந்து கூட பாடம் கற்க முடியும். அந்த மனம் இல்லாவிட்டால் உங்களால் புத்தனிடமிருந்து கூட எதையும் கற்க முடியாது. உன் வாழ்க்கை உன் கையில் என்பதை நீ புரிந்து கொள்ளாதவரை வாழ்க்கை எனும் ஆசான் உனக்கு பாடம் நடத்துவதை நிறுத்துவதில்லை. வாழ்த்துக்களுடன் dinuvinsinthanaithulikal.